லா இலாஹ இல்லல்லாஹ்.
கிட்டத்தட்ட ஒரு 8 ஆண்டு காலங்கள் ஹசரத்தோட அதிகமாக பயணம் செஞ்சிருக்கிறேன், ஹசரத்தோட இருந்திருக்கிறேன். அன்புக்குரியவர்களே, எல்லாத்துக்கும் தெரியும், சென்ற ஆண்டு மீலாது விழா சமய நல்லிணக்க நிகழ்ச்சி குட்டை திடல்ல போட்டிருந்தோம். அப்ப அரசு துறையை சார்ந்தவர்களெல்லாம் அழைச்சு நம்ம பேச வைக்கணும். அப்படி ஆர்டிஓ அவர்களை அழைக்கலாம்னு சொல்லிட்டு அழைப்புதல் கொடுப்பதற்காக நான் ஹசரத்து இன்னும் சில உலமாக்களோட போனோம். அங்கு கிளக்கரா வேலை செய்யக்கூடியவர் அவர் ஒரு மாற்று மத சகோதரர். அவர் யாரு? ஹசரத் அவங்கள நாங்கள் வந்து ஒரு 2-3 நிமிஷம் நிற்கிறோம். கூட்டம் நிறைய இருக்குது, பெரிய பெரிய பஞ்சாயத்துக்கெல்லாம் நடந்துட்டு இருக்குது. ஒரு ஊர் பஞ்சாயத்து உள்ள ஆர்டிஓ ஆஃபீஸில் நடந்துட்டு இருக்குது. அன்புக்குரியவர்களே, அந்த கிளக்கர் என்ன பண்ணினாரு, உடனே அஜத்தை கூட்டிட்டு போய் ஒரு இடத்துல உட்கார வச்சுட்டு நாங்களாம் நிற்கிறோம். அன்புக்குரியவர்களே, உடனே ஆர்டிஓ ஆஃபீஸ்கிட்ட அந்த அதிகாரிகிட்ட உடனே அவர் தகவல் சொல்றார், அப்படி முக்கியமானவங்க வந்திருக்கிறாங்க. என்ன சொன்னாலும் தெரியாது. உடனே அந்த கூட்டம் நடந்து பொழுது இவங்களெல்லாம் அனுப்பிச்சிட்டு உடனே அஜத்தை கூப்பிட்டு பேசினாங்க. அது என்னுடைய வாழ்க்கையில மெய்சில் இருக்க முடியாது. இப்படி அவர் தொடர்பு இல்லை, ஒரு இஸ்லாமியரா இல்லை. அசரத்துல என்ன பார்த்தாரு, சும்மா அசரத் அவங்க நடந்து போவாங்க வருவாங்க, பெரியவங்க நீங்க ஏன் நிற்கிறீங்க அப்படின்னு சொல்லி அந்த நிகழ்ச்சி நினைக்கும் பொழுது உள்ளமெல்லாம் கவலைகின்றது. அடுத்ததாக அன்புக்குரியே, கடையநல்லூர் ஃபைசுல் அன்வாருடைய அரபிக் கல்லூரியுடைய பேராசிரியரும் ஹசரத் கிப்லா அவர்களுடைய இளைய மகனுமாகிய மௌலானா மௌலவி அல் ஹாஃபிஸ் S. அஷ்ரஃப் அலி காஷிஃபி ஹசரத் அவர்கள் பேசுவார்.
السلام عليكم ورحمة الله وتعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم في الفرقان المجيد: அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ ஃபத்தபிஊனி யுஹிப்புக்கும் அல்லாஹ் இலா ஆஹிரில் ஆயா. ஸதகல்லாஹுல் அலியுல் அஸீம். வகால நபியுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரிதர் ரப்பி வ ரிதல் வாலித் வ சக்துர் ரப்பி வ சக்துல் வாலித் கமா கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய வல்ல அல்லாஹுவை துதித்த வண்ணம் துவங்குகின்றேன். அல்லாஹுவை பயந்து அவனிட்ட கட்டளைகளை சிரமைதாங்கி வழிபடுவதன் மூலமும் அவன் விலக்கியுள்ள தீயவற்றை தவிர்த்து கொள்வதன் மூலமும் நமது வாழ்வை நாம் தூய்மையாக்கிக் கொள்வோமாக. வல்ல இறைவன் வழங்கிய வளமான வாய்ப்புகளுக்காக நாம் அகமகிழ்ந்து நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். ஓரிரு நினைவுகளை கூறி நான் அமர ஆசிக்கின்றேன். என்னுடைய தந்தையார் அவர்கள் அவர்களின் தந்தையார் அவர்களின் விருப்பத்தையும் நிறைவு செய்திருக்கிறார்கள். இந்த ஊர் மக்களினுடைய விருப்பத்தையும் நிறைவு செய்திருக்கிறார்கள். தன்னுடைய ஷேகுனா அவர்களின் குருநாதர் அவர்களின் விருப்பத்தையும் நிறைவு செய்திருக்கிறார்கள். என்னுடைய தந்தையாருடைய தந்தை என்னுடைய தந்தைக்கு 13 வயசு இருக்கும் பொழுது கேட்டார்கள், ஓதப் போகிறாயா படிக்கப் போகிறாயா? என்னுடைய தந்தையார் அவர்கள் சொன்னார்கள், நான் ஓதப் போகிறேன். அப்படியா, நீ ஓத செல் என்று சொல்லிவிட்டார்கள். என்னுடைய தந்தையார் என்னிடத்தில் கேட்டார்கள், அதே 13 வயது, நீ ஓதப் போகிறாயா படிக்கப் போகிறாயா? நான் ஓதப் போகிறேன் என்று சொன்னேன். ஓத அனுப்பி வைத்தார்கள். அதை பின்பற்றி நானும் என்னுடைய மகனாரிடத்தில் 13 வயதில் நான் கேட்டேன், நீ ஓதப் போகிறாயா படிக்கப் போகிறாயா? அவரும் ஓதப் போகிறேன் என்று சொன்னார். ஓத அனுப்பிவிட்டார். ஆக தந்தையின் விருப்பத்தையும் அவர்கள் நிறைவு செய்தார்கள். ஊர் மக்களினுடைய விருப்பத்தையும் அவர்கள் நிறைவு செய்தார்கள். 1969ஆம் ஆண்டு தன்னுடைய கல்வி பயணத்தை அவர்கள் நிறைவு செய்கையில் என்னுடைய மாமா ஹசரத் அன்சாரி ஹசரத் கபிலா அவர்கள் அதே மதரசாவில் உஸ்தாதாக பணியாற்ற வேண்டும் என்ற அடிப்படையில் ஆசிரியருக்கு இடம் வைத்திருந்தார்கள்.
ஆனால் 1969ஆம் ஆண்டிற்கு முன்பதாகவே, கிட்டத்தட்ட ஒரு 6 ஆண்டுகளுக்கு முன்பதாகவே தராவி தொழுகைக்கு உடுமலைப்பேட்டைக்கு வந்து செல்வதின் பழக்கம் இருந்ததின் காரணத்தினால் இந்த ஜமாத்தார்கள் அனைவர்களும் எங்களுடைய தாய்மாமா ஹசரத் யூசுப் அன்சாரி ஹசரத் அவர்களிடத்திலே சென்று முறையிட்டார்கள். நீங்கள் முடித்து விட்டார்கள், கல்வி பயணத்தை முடித்து விட்டார்கள், எங்களுடைய ஹசரத்தை எங்களிடம் ஒப்படைத்து விடுங்கள் என்று கேட்ட பொழுது, நான் இங்கு ஆசிரியர் பணிக்கு நான் இடத்தை நான் தேர்வு செய்திருக்கிறேன், நீங்கள் அழைக்கும் அந்த விருப்பத்தின் காரணமாக உங்களிடத்திலே நான் விட்டு விடுகிறேன் என்று சொல்லிவிட்டார்கள். பிறகு இங்கு வந்து 55 ஆண்டுகள் இமாமத்தில் நிறைவு செய்திருந்தாலும் கூட தராவிக்கு வந்த ஆண்டுகளை கணக்கு சேர்த்து பார்த்தால் 61 ஆண்டு காலம். சந்திர சூரிய கணக்கின்படி பார்த்தால் 2 வருடம் கூடும், 30 வருடத்திற்கு ஒரு வருடம் கூடும். ஆக 63 ஆண்டு காலங்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஆயுள் முழுக்க பணி செய்யக்கூடிய விருப்பத்தை உடையவர்களுக்கு அல்லாஹு தாலா அந்த விருப்பத்தை நிறைவு செய்வதனுடைய பாக்கியத்தை வழங்கினார். ஆக ஊர் மக்களின் விருப்பத்தையும் நிறைவு செய்தார்கள். அப்படி இமாமத் செய்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு நாள் என்றும் போல அசர் தொழுது விட்டு திரும்பி பார்க்கையில் அவர்களுடைய குருநாதர் ஷேக்னா ஹசரத் குபுலா ஆரணி ஹசரத் அவர்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள். தொழுது முடிந்ததற்கு பின்னால் சந்திக்கையில், பாபா உங்களுடைய பிள்ளைதான் என்று அறிமுகமாகும் பொழுது ஆரணி ஹசரத் குபுலா அவர்கள் கேட்டார்கள், எத்தனை ஆண்டுகள் இங்கே நீங்கள் இமாமத் செய்திருக்கிறீர்கள்? அவர் 30 ஆண்டு 35 ஆண்டு என்று சொன்ன பொழுது ஆரணி ஹசரத் குபுலா அவர்கள் சொன்னார்கள், அதெல்லாம் பத்தாது, என்னுடைய சர்வீஸ் வேணும். என்னுடைய சர்வீஸ் வந்து 50 வருஷம், 50 ஆண்டுகள் நீங்கள் என்ன செய்யணும், நீங்கள் பணி செய்ய வேண்டும் என்று தன்னுடைய விருப்பத்தை தெரிவித்திருக்கிறார்கள். எனவே ஷேഖ்னவருடைய விருப்பத்தையும் ஹசரத் அவர்கள் ஏற்றுக்கொண்டு அதையும் தாண்டி 55 ஆண்டுகள் பயணம் செய்து பணி செய்திருப்பதை பார்த்தால் மிகவும் ஆச்சரியமாக இருக்கிறது. ஆக தந்தையின் விருப்பத்தையும் ஊர் மக்களின் விருப்பத்தையும் தன்னுடைய ஷேഖுனாவுடைய விருப்பத்தையும் அவர்கள் நிறைவு செய்திருக்கிறார்கள். ஒரு சிறு விளக்கத்தை மட்டும் கூறிக்கொண்டு ஒரு சிறு கவிகளை நான் படித்து செல்கின்றேன். எனக்கு விவரம் தெரிந்தது முதல் பெரிய பெரிய முத்தவல்லிகளை எல்லாம் நான் பார்த்திருக்கிறேன். சிக்கந்தர் பாஷா, அவங்க இஸ்மத் பாஷா, பெரிய பெரிய நபர்கள் எல்லாம் இருந்திருக்கிறார்கள். ஆனால் அவர்களெல்லாம் என் தந்தையை விட வயது முதிர்ந்தவர்கள், வயது மூத்தவர்கள். நான் மிகச்சிறியவன், ஸ்கூலில் ஒரு 4, 5 5வது படிச்சுட்டு இருக்கிறவன். அப்படி இருந்தாலும் கூட அவர்கள் என்னிடத்தில் மிகுந்த மரியாதையோடு நடந்து கொள்வார்கள்.
போப்பா வாப்பா போடா வாடா அந்த வார்த்தையே கிடையாது. வாத்தா அத்தா வாங்க போங்க என்று மிகுந்த மரியாதையோடு அழைப்பார்கள். ஒன்று சொன்ன மாதிரி அனைத்து முத்தவழிகளும் அதே மாதிரி தான். எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. என்னுடைய தந்தையாரிடத்தில் நான் போய் சொன்னேன், அவங்க வயசு என்ன, என் வயசு என்ன, அவர்கள் என்னிடத்தில் ஏன் இப்படி மரியாதையோடு நடந்து கொள்ள வேண்டும் என்று கேட்கும் பொழுது என்னுடைய தந்தையார் சொன்னார்கள், அருமையான வார்த்தை, மேன்மக்கள் என்றும் மேன்மக்கள் என்று கூறினார்கள். உண்மையிலே மேன்மக்கள் என்றும் மேன்மக்கள் தான். அவர்களுடைய மரியாதை, அவர்களுடைய ஆசை, அவர்களுடைய மிகுந்த கண்ணியம் என்பது மறக்க முடியாத ஒன்று. ஒரு சில நினைவுகள் பதிந்த கவிதைகளை நான் வாசித்து நான் அமர ஆசைப்படுகிறேன். தந்தையே, உங்களுக்கு கடைசியில் சில பற்கள் போனாலும், தந்தையே உங்களுக்கு கடைசியில் சில பற்கள் போனாலும் கடைசி வரை சிறிதும் சொற்கள் போகவில்லை. பற்கள் மாட்டிக்கொள்ளுங்கள் என்றும் கடைசி வரை மாட்டவில்லை என்பதில் மாட்டிக்கொண்டது நாங்கள்தான். கடைசியில் செவித்திறன் குறைந்திருந்தாலும், கடைசியில் செவித்திறன் குறைந்திருந்தாலும் கடைசி வரை யார் சொல்லையும் நீங்கள் செவிமடுக்காமல் இருந்ததில்லை. கடைசி வரை யார் சொல்லையும் நீங்கள் செவிமடுக்காமல் இருந்ததில்லை. உங்களின் பணிகளுக்கிடையில் ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள் என்றோம், உங்களின் பணிகளுக்கிடையில் ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள் என்றோம், ஓய்வுக்கும் ஓய்வு கொடுப்பதே என் பணி என்றீர்கள். ஓய்வுக்கும் ஓய்வு கொடுப்பதே என் பணி என்றீர்கள். பரிசில் உள்ள மணிக்கு கணக்கு பார்ப்பது போல், பரிசில் உள்ள மணிக்கு கணக்கு பார்ப்பது போல் கடிகார மணிக்கும் கணக்கு பார்க்க வேண்டும் என்ற உங்களது வார்த்தை நொடிமுள் போன்று எனது இதயத்தில் துடித்து கொண்டிருக்கிறது. கடிகார மணிக்கும் கணக்கு பார்க்க வேண்டும் என்ற உங்களது வார்த்தை நொடிமுள் போன்று எனது இதயத்தில் துடித்து கொண்டிருக்கிறது. எப்பொறுமையாளரும் தனது பொறுமையை இழக்கும் தருணத்திலும், எப்பொறுமையாளரும் தனது பொறுமையை இழக்கும் தருணத்திலும் நீங்கள் பொறுமையாக இருப்பது கண்டு நான் வியக்கின்றேன். நீங்கள் பொறுமையாக இருப்பது கண்டு நான் வியக்கின்றேன். ஜமாஅத்துல் உலமாவில் நீங்கள் இருக்கின்றீர்களா? உங்களுக்குள் ஜமாஅத்துல் உலமா உள்ளதா? ஜமாஅத்துல் உலமாவினுள் நீங்கள் உள்ளீர்களா? உங்களுக்குள் ஜமாஅத்துல் உலமா உள்ளதா? என கடைசி வரை தெரியாமலேயே போனது. என கடைசி வரை தெரியாமலேயே போனது. பொன்னகை போன்ற உங்களின் மனதை, பொன்னகை போன்ற உங்களின் மனதை யார் புண்ணாக்கினாலும் புன்னகையையே பொன்னகையாக வழங்கினீர்கள். புன்னகையையே பொன்னகையாக நீங்கள் வழங்கினீர்கள். உங்களின் உடலில் இனிப்பு கூடி குறைகிறது என்றார் மருத்துவர். உங்களின் உடலில் இனிப்பு கூடி குறைகிறது என்றார் மருத்துவர். உங்களின் பார்வையிலும் பேச்சிலும் உள்ளத்திலும் இனிப்பு அதிகரிப்பதை கடைசி வரை அளக்கவே முடியவில்லை. உங்களின் பார்வையிலும் பேச்சிலும் உள்ளத்திலும் இனிப்பு அதிகரிப்பதை கடைசி வரை அளக்கவே முடியவில்லை. பணிவுக்கு ஓர் எல்லை உண்டு என நினைத்தேன். பணிவுக்கு ஓர் எல்லை உண்டு என நினைத்தேன். பணிவுதான் பணிவின் எல்லை என நிரூபித்து விட்டீர்கள். பணிவுதான் பணிவின் எல்லை என நிரூபித்து விட்டீர்கள். சாந்த நபி இல்லாளிடம் மனைவியிடம் நல்லாள் என பெயரெடுக்க நவின்றார்கள். சாந்த நபி இல்லாளிடம் நல்லாள் என பெயரெடுக்க நவின்றார்கள். நீங்களோ சாதனையாளர் என்ற பெயரெடுத்து போதனையாளராக திகழ்ந்து விட்டீர்கள். நீங்களோ சாதனையாளர் என்ற பெயரெடுத்து போதனையாளராக வல்லவா திகழ்ந்து விட்டீர்கள். எவரின் செயலில் இறை ஞாபகம் வருகிறதோ, எவரின் செயலில் இறை ஞாபகம் வருகிறதோ அவர் இறை நேசர் என்பது நபிமொழி. உங்களின் எந்த செயலிலும் ஞாபகம் வருவது நபிகள்தான். உங்களின் எந்த செயலிலும் ஞாபகம் வருவது நபிகள்தான். நீங்கள் நபி நேசரா இறை நேசரா? நீங்கள் நபி நேசரா இறை நேசரா? காதலே குழம்பிய தருணம். நீங்கள் அல்லாஹுவை நேசித்தால் நபியை பின்பற்றுங்கள் என்ற இறை வசனம்தான் என்னை வசந்தமாக்கியது. நீங்கள் அல்லாஹுவை நேசித்தால் நபியை பின்பற்றுங்கள் என்ற இறை வசனம்தான் என்னை வசந்தமாக்கியது. மனிதனால் உயிருள்ள வரை வாழத்தான் முடியும் என நினைத்தேன். மனிதனால் உயிருள்ள வரை வாழத்தான் முடியும் என நினைத்தேன். மறைந்த பின்பு கூட மனிதனை நினைவால் ஆள முடியும் என நிரூபித்து விட்டீர்கள். மறைந்த பின்பு கூட மனிதனை நினைவால் ஆள முடியும் என்பதை நிரூபித்து விட்டீர்கள். ஒவ்வொரு நபரிடத்திலும் ஒரு நற்குணம் உண்டு, அதை எடுத்துக்கொள் என்றீர்கள். ஒவ்வொரு நபரிடத்திலும் ஒரு நற்குணம் உண்டு, அதை எடுத்துக்கொள் என்றீர்கள். ஒவ்வொரு நபரின் மனதிலும் எடுக்க முடியா நற்குணமாக எப்படி புதைந்து போனீர்கள்? ஒவ்வொரு நபரின் மனதிலும் எடுக்க முடியா நற்குணமாக எப்படி புதைந்து போனீர்கள்? உங்களின் உடல் இங்கு அங்கு அடக்கமாகவில்லை என என் மன எண்ணங்கள் அடங்கவில்லை. உங்களின் உடல் இங்கு அங்கு அடக்கமாகவில்லை என என் மன எண்ணங்கள் அடங்கவில்லை. பல நல்ல மனித உள்ளங்களில் நீங்கள் அடக்கமானதை எண்ணி என் மனது கண்ணீருடன் அடங்கியது. பல நல்ல மனித உள்ளங்களில் நீங்கள் அடக்கமானதை எண்ணி என் மனது கண்ணீருடன் அடங்கியது. பலர் விருப்பம் இல்லாமலேயே கபரை எதிர்பார்ப்பார்கள். பலர் விருப்பம் இல்லாமலேயே கபரை எதிர்பார்ப்பார்கள். பல ஊர் கபர்கள் உங்களை விருப்பத்தோடு எதிர்பார்த்தன. பல ஊர் கபர்கள் உங்களை விருப்பத்தோடு எதிர்பார்த்தன. வாழ்நாள் முழுவதும் அடக்கமாகவே இருந்த நீங்கள் வாழ்நாள் முழுவதும் அடக்கமாகவே இருந்த நீங்கள் மறைந்த பின்பும் அவ்வாறே தான் இருப்பீர்களா? மறைந்த பின்பும் அவ்வாறே தான் இருப்பீர்களா? அஹ்ரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா.